பாரதி விழாவில் பேசுவதற்கு RSS நடத்திய பாரதி விழா, அது யார் வேணாலும் நடத்திக்க. பாரதி விழாவில் பேசுவதற்கு இன்றைக்கு தகுதியுள்ள ஒரே நபர் கமலஹாசன் தாயா. கமலஹாசன் ஒரு தலைமுறையே. சீமான் என்ன பெரிய ஆளுமை பாரதியை பற்றி. பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். RSS நடத்திய பாரதி விழா, அதாவது வந்தே மாதரம் பாடல் வந்து 100 வருடம் ஆகிவிட்டது. அவங்க RSSும் 100 வருடம் ஆகிவிட்டது ஆரம்பித்து அந்த நூற்றாண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த விழாவில் சீமான் அழைக்கப்பட்டு பாரதி பற்றி பேச வைக்கப்பட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், பாரதியை பற்றி பேசுவதற்கு யோகியதை உள்ள தகுதியுள்ள ஒரே நபர் இன்றைக்கு கமலஹாசன் ஒருத்தர் தான். ஒரு பெரிய தலைமுறையிடம் பாரதியை கொண்டு சேர்த்தவன் கமலஹாசன். பாலச்சந்தர், கமலஹாசன், அதற்கு முந்தைய தலைமுறை வந்து ஏவி மெய்யப்ப செட்டியார். இவர்கள் இன்னும் பல்வேறு அறிஞர்கள் இருக்காங்க. வலம்புரி ஜான், அவர் இன்றைக்கு உயிரோடு இல்லை. ஆக சீமான் போய் பாரதியை பற்றி முழங்கி இருக்கிறார். ஒரு பாரதி பாடல் தெரியுமா? என்னவோ பாகிஸ்தானுக்கு போறாராம், பாரதிக்காக பாகிஸ்தானுக்கு கூட போவாராம். ஈழத்துக்கு போய் கிழிச்சிட்ட, இப்ப ஆம ஓட்டில் போய் ஈழத்தில் போய் தனிசி ஈழம் வாங்கி கொடுத்துட்டாரு. இவர் பாகிஸ்தானுக்கு போய் பாரதியை பரப்ப போறாராம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விழா எப்படி அழைக்கப்பட்டார்? RSS நடத்துவதற்கு தகுதி இருக்கிறதா? பாரதி விழாவுக்கு RSS என்ன தகுதி இருக்குது? பாரதியை போட்டு கொடுத்தவர்கள், வெள்ளைக்காரரிடம் போட்டு கொடுத்தவர் யார் என்பதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடந்த பாரதியினுடைய வந்தே மாதரம் பாடல் தொடங்கிய 100வது ஆண்டு விழாவில் அது ஏற்பாடு செய்தது விர்ஜில் என்ற RSS உடைய இன்னொரு கிளை அமைப்பு. இந்த RSSக்கு பல்வேறு கிளை அமைப்புகள் இருக்கின்றன. ஆக்டோபஸுக்கு எவ்வளவு பல்வேறு இந்த நச்சுக்கரங்கள் இருக்கிறதோ அந்த மாதிரி பல நச்சுக்கரங்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு RSSக்கு இருக்குது. அதுல ஒரு நச்சுக்கரம் தான் இந்த ABVPன்னு ஒன்று இருக்குது, அது மாணவர் நச்சுக்கரம். அதே மாதிரி இந்த விர்ஜில் என்ற அமைப்பும் அந்த பாரதியினுடைய விழாவை இந்த விர்ஜில் அமைப்பு நடத்தி இருக்கிறது. அதில் தான் திரு சீமான் அவர்கள் சென்று முழங்கி இருக்கிறார். பாரதியை பற்றி பேசுகிறார், எதுக முனையா பேசியிருக்கிறார். எதுகை முனையாக பேசினாரே ஒழிய ஒரு பாரதி பாடலை கூட அவர் சொல்லவில்லை. தெரிஞ்சாவல சொல்றதுக்கு அங்கே போய் முழங்கி இருக்கிறார். இந்த எதுகை முனையா பேசுறதுன்னா நீங்க டி ராஜேந்திர கூப்பிட்டு இருக்க வேண்டியதானையா? அவர் ஜாதகம், ஆன்மீகம் அதுல எல்லாம் ரொம்ப ஈடுபாடானவர். கிட்டத்தட்ட முக்கால்வாசி சங்கி டி ராஜேந்தர். ராஜேந்திர கூப்பிட்டு பேசியிருக்க வேண்டியதானே? சீமான் போய் பேசியிருக்கிறார். பாரதியை பாடுவதற்கு பாகிஸ்தானுக்கு கூட போக தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈழத்துக்கு போயிட்டீங்களா? உங்க அண்ணன் பிரபாகரனோடு, பிரபாகரன் கடைசி நிமிஷத்தில் மரண தருவாயில் இருந்த பொழுது எங்க இருந்தீங்க நீங்க?
நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? மரண தருவாயில் இருந்த பொழுது, வீரத்தோடு போராடி கொண்டிருந்த பொழுது நீங்கள் விஜயலட்சுமியோடு போராடி கொண்டிருந்தீர்கள். அது தனிக்கதை. அதன் பிறகு ஆமை ஓட்ட திருப்பி போட்டு ஈழத்துக்கு போறேன்னு சொல்லி சவால்லாம் விட்டார். போய் சேர்ந்தீங்களா? பாகிஸ்தானுக்கு பாரதியை பாடுறதுக்கு பாகிஸ்தானுக்கு போறோங்கிறாரு. சரி, இது கமலஹாசனுக்கு ஏன் அழைப்பு அனுப்பவில்லை? அழைப்பு அனுப்பினார்களா? என்ன நடந்தது என்றால் கமலஹாசனை போய் கூப்பிட்டுருக்காங்க. நமக்கு கிடைத்த தகவல், கமலஹாசனை கூப்பிட்டிருக்கிறார்கள். அவன் தெரிஞ்சுதான் போய் கூப்பிட்டுருக்கான். கமலஹாசன் எத்தனை திரைப்படங்களில் பாரதியை பற்றி பேசியிருக்கிறார். வாயை திறந்தா பாரதி பாடல் தான் வந்து விழுகும் அவருக்கு. வறுமை நிறம் சிவப்புல பேசுவார். அந்த தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக வளன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவமைது கொடும் கூற்றுக்கிரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. பாரதி பாடலை அவர் அவ்வளவு அழகா அவர் பேசுவார். இதையெல்லாம் கமலஹாசனை பார்த்து தான் நாங்கள்லாம் பாரதி பாடல் ரொம்ப மனப்பாடம் பண்ணுவோம். கமலஹாசன் பாரதி பாடல்களின் மிகப்பெரிய ஆளுமை. கமலஹாசன் பாரதியினுடைய பல்வேறு பாடல்களை வறுமையின் நிறம் சிவப்பு முழுவதுமே பாரதி பாடல்கள் தான் பாடிக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பார் கமலஹாசன். ஆக இவங்க போய் பாரதி விழாவுக்காக கமலஹாசனை அழைத்தது உண்மை. அவர் நல்லா கேட்டிருக்காரு, நாக்க பிடிங்கிற மாதிரி. ஏன்னா கமலஹாசன் நல்லா கேட்பார், நக்கலா கேட்பார். ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லவன் பாரதி, ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடினவன் பாரதி. அவன் நாட்டு விடுதலைக்காக போராடிக்கின்றிருந்த பொழுது நீங்க வெள்ளைக்காரர்களோடு நின்றீர்கள். ஆகவே பாரதி விழாவை நடத்துவதற்கு உங்களுக்கு யோக்கியதை இல்லைன்னு முகத்துல காரி துப்பாத கதையாக வெளியே தள்ளி கதவை சாத்தியிருக்கிறார் கமலஹாசன். கமலஹாசன் வேண்டாம் என்று தூக்கி போட்ட ஒரு விஷயத்தை சீமான் நமக்கு யாரும் கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு, அப்பாடா ஒரு ஆள் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அந்த விழாவிலே போய் பேசியிருக்கிறார். நான் சீமானுக்கு எடுத்து வைக்கின்ற கேள்வி இதுதான், ஆர்எஸ்எஸ்க்கும் பாரதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பாரதி பாடலை இவன் பாடிக்கிட்டு தெரிஞ்சான். ஆனால் பாரதி பாடலை திரைப்படத்திலே பயன்படுத்துவதற்காக 10,000 ரூபாய் கொடுத்து பாரதி பாடல்களை வாங்கி திரைப்படங்களிலே பயன்படுத்தி எல்லாரும் ஃப்ரீயா பயன்படுத்திக்கிறீங்கன்னு சொல்லி அனுமதி கொடுத்தவர் ஏவி மெய்யப்ப செட்டியார். அதன் பிறகு கே பாலச்சந்தர் அவர்கள் பாரதி பாடல்களை தன்னுடைய பல்வேறு படங்கள்ல பயன்படுத்தி இருக்கிறார். வலம்புரி ஜான் பாரதி பாடல் பேசாம மேடையில பேசவே மாட்டார். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நேசிப்பவர்கள் பாரதியை. நீ ஜாதி இருக்குன்னு சொல்றவன், ஜாதிக்காக போராடுறவன், பெண்களை உயிரோடு எரிக்கின்ற கும்பல், பெண்களை நீங்க சதிங்கிற பேரில் எரிக்கின்ற பழக்கத்தை சரி என்று வாதிடுகின்றவர்கள், அந்த சனாதனத்தை தர்மத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பவர்கள். அது மட்டுமல்ல, பாரதியாருடைய நாட்டுப்பற்று, அவர் விடுதலைக்காக போராடுகின்ற பொழுது பாரதியை இருக்கின்ற இடம் எல்லாவற்றையும் போட்டு கொடுத்தது வெள்ளைக்காரர்களிடம் இந்த RSS. இவர்கள் தான் பாரதியுடைய இருப்பிடத்தை காட்டி எல்லாத்தையும் பண்ணி இவர் சொல்றது, இவர் பேசுறது, சுதேசமித்திரன்ல எழுதுறது எல்லாவற்றையுமே போட்டு கொடுத்து, வெள்ளைக்காரர்களிடம் போட்டு கொடுத்து பாரதி நாடு கடத்தப்படுவதற்கு காரணமாக இருந்ததே RSS தான். அன்றைக்கு RSS வெள்ளைக்காரர்களோடு இருந்தது. யார் யார் சுதந்திர போராட்ட வீரர்களோ அவர்களை எல்லாம் காட்டி கொடுத்தது. குறிப்பாக இஸ்லாமியர்களை காட்டி கொடுத்தார்கள். அதற்காகவே அவங்க வெள்ளைக்காரனை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கையில பாரதியையும் போட்டு கொடுத்து, பாரதியையும் காட்டி கொடுத்து, பாரதி இங்கிருந்து தப்பித்து புதுச்சேரி போய் அங்கே பல்லாண்டு காலம் அங்கே தலைமறைவு வாழ்க்கை. தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை, அது பிரெஞ்சு நாடு, பிரெஞ்சு காலனி. ஆக பல்வேறு ஆண்டுகள் பாரதி அங்கே ஆண்டுகள் புதுச்சேரியில் காலங்கழித்தார். அங்கே பாடல் பாடினார். அங்கேதான் பாரதிதாசனை சந்தித்தார். பாரதிதாசன் பாரதியாரை சந்தித்தார். இப்படியெல்லாம் வரலாறுகள் இருக்கின்றன. பாரதி ஒருபோதும் RSS சமரசம் செய்து கொள்ளவில்லை. பாரதியினுடைய கொள்கை என்னென்னவோ, பெண்ணுரிமை, அந்நிய எதிர்ப்பு, வெள்ளைக்காரர்களுக்கு எதிரான சுதந்திர போராட்டம், இதெல்லாம் எதை எதை பாரதி செய்தாரோ அதற்கு நேர் எதிராக இருந்ததுதான் RSS. இன்றைக்கு அவர்களுக்கு எப்படியாவது தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பாரதி பாடல் ஒன்றத்தை வந்தே மாரத்தை தூக்கிட்டு வந்துகிட்டு திரிகிறாங்க. அதற்கு வேறு ஆள் கிடைக்கலைன்னு சொல்லி கமலஹாசன் போய் கமலஹாசன் சரியாக செருப்படி கொடுத்து வெளியே தள்ளி அனுப்பி விட்டிருக்கிறார். அதன் பிறகு வேற ஆள் கிடைக்காம இவர் அப்ளிகேஷன் போட்டிருப்பார் போல இருக்கு, என்னைய கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு பாரதியை பற்றி பேசுவதற்கு RSS மேடையிலே போய் பேசியிருக்கிறார். நீ பேசி எது வேணாலும் பேசி, நீ ஒரு RSS கைக்கூலி என்பது நன்றாக தெரியும், நாட்டு மக்களுக்கு தெரியும். இதை பற்றி யாரும் வருத்தப்பட போவது இல்லை. இன்னொரு விஷயம், விஜய் இன்றைக்கு அரசியல் ரீதியாக அவர் வெற்றி பெறுகிறாரோ வெற்றி பெறவில்லையோ, விஜய் அரசியல் ரீதியாக பெரிய பெரிய ஆளுமைகளை எல்லாம் தன் கட்சியிலே சேர்த்து ஒரு தோற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கார். உன்னை நம்பி யாரும் வர்றதுக்கு தயாரா இல்லை. விஜய் கட்சியில் ஆட்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து பொறாமை, விரக்தியிலே வேறு வழி இல்லை. நான் இவ்வளவு போராடினேன், இத்தனை வருஷம் போராடினேன் அரசியலில் தூய்மைக்காக, என்னை நீங்க எடுத்து ஏத்துக்கிறல. அப்ப தமிழர்களுடைய நேர் எதிரியான RSS போய் நான் ஆதரிக்கிறேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே தமிழர்களுக்கு கெடுதி செய்கின்ற, தீமை செய்கின்ற, மனித குலத்திற்கே கேடு கெடுதல்களை விளைவிக்கின்ற RSS நான் ஆதரிக்கிறேன். உங்களை பழிவாங்குவதற்கு, தமிழர்களை பழிவாங்குவதற்கு இந்த RSS தான் சரியான இடம். ஆக RSS இருந்து தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, தமிழுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவேன். இதன் மூலம் தமிழர்களை பழி வாங்குவேன். என்னை ஆதரிக்காமல் விஜய் பக்கம் செல்லுகின்ற இளைஞர்கள் ஒழிக, அவர்களுக்கு எதிராக நான் RSS இருந்து கொண்டு தமிழகத்திற்கு என்னென்ன கெடுதல் செய்ய முடியுமோ, தமிழர்களுக்கு என்னென்ன கெடுதல் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வேன் என்று இன்றைக்கு விரக்தியின் விளிம்பிலே தமிழர்களால் புறக்கணிக்கப்பட்டு, தமிழகத்தால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் விரக்தியின் விளிம்பிலே போய் அந்த பக்கம் RSS மேடையில் பேசிக்கிட்டு இருக்கார் சீமான். அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை. எச்சரிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இன்னொரு விஷயம், இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிலே இந்திய தேசியத்தை வலியுறுத்துவதிலே பாரதிக்கு நிகர் யாரும் இல்லை. நீ தமிழ் தேசியம், குடி தேசியம், சாதி தேசியம், வேற ஆள் கிடைக்கல அவங்க கூட்டிக் கொண்டு வந்து இவரை பேச விட்டிருக்கிறார். பாரதியின் ஆன்மாவும் இவரை மன்னிக்காது, சீமானையும் மன்னிக்காது, இந்த விழா ஏற்பாட்டாளர்களையும் மன்னிக்காது. அந்த கூட்டத்தில் யார் எத்தனை பேர் இருந்தாங்க என்பதை பற்றி கவலை இல்லை. RSS மேடையில் தன்னை வெளிப்படையாக பேசியதன் மூலம், தன்னை வெளிக்காட்டி கொண்டதன் மூலம் இனிமேல் சீமான் தப்பிக்க முடியாது. நீ ஒரு மதவாத சக்திகளோடு கைகோர்த்து கொண்டிருப்பது இப்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இதற்கு முன்பு அரசல் புரசலாக இருந்தது, இப்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. அதிலும் குறிப்பாக அவர் சொல்றாரு, அர்ஜுனமூர்த்தி தான் என்னை கூப்பிட்டார் என்று. அப்ப அர்ஜுனமூர்த்தியோட நல்ல தொடர்பு இருக்கு. அர்ஜுனமூர்த்தி எவ்வளவு பெரிய RSS சித்தாந்தவாதி, எவ்வளவு பெரிய RSS திமிங்கிலம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த அர்ஜுனமூர்த்தி தான் இவரை கூட்டிக் கொண்டு போய் அங்கே இது பண்ணியிருக்கார், இவருக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்திருக்கிறார். அப்படித்தான் சொல்ல முடியும். RSS பெரிய கோடீஸ்வரன், இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு கட்சி. அதனால அவன் வந்து சீமான் கிட்ட வந்து வாங்க வந்து நீங்க பேசினாதான் பாரதியினுடைய புகழ் பெருகும்லாம் அவன் கெஞ்சலை. கமலஹாசனிடம் போனது உண்மை. கமலஹாசன் இவர்களை துரத்தி அடித்து விட்டார். அதன் பிறகு அர்ஜுனமூர்த்தி தயவில் போய் RSS மேடையிலே ஏறி தன்னை ஒரு RSS காரனாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். RSS-ஐயும் நாம் எச்சரிக்கிறோம். 3 நிமிஷம் பார்த்ததுக்கே பிரபாகரன் தனக்கு ஆமைக்கறி சமைச்சு கொடுத்ததா சொல்லியிருக்காரு. இவர் இப்ப 1 மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்காரு. என்னென்னவெல்லாம் உங்களை பற்றி பிற்காலத்தில் இந்த ஆள் பேசுவாரோ என்னமோ, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரியாக இருந்தாலும் நாங்கள் எச்சரிக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.